படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பவுமே சங்கருடைய டைரக்ஷன் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஹாலிவுட் ரேஞ்சு இருக்கிற ஒரு டைரக்ஷன் எப்பயுமே அது சங்கர் கிட்ட இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து சோஷியல் காஸ், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கணும்னு சங்கரை தவிர இந்தியாவில் வேறு எந்த டைரக்டரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக சங்கர் சொல்லியிருக்காரு. ஆனால் கமல் கமல் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன் பார்த்த கமலும் இப்போ இருக்கிற கமலும் அந்த வேரியேஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அந்த மேக்கப்ல வந்து ரொம்ப ஏஜ்டாக காட்டுது. மற்றபடி கமலுடைய நடிப்பை பொறுத்த வரைக்கும் ஈடு இணையில்லா நடிப்பு. ஆனால் அந்த மேக்கப்ல ஃபர்ஸ்ட் பார்த்த கமலுக்கும் இப்போ இருக்கிற கமலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதுனால அதுல எங்களுக்கு கொஞ்சம் அதுல அதிருப்தி இருக்கு. மற்றபடி பிக்சரைசேஷனா இருக்கட்டும், இல்ல சங்கர்ன்ற பிரம்மாண்டமான அந்த பிரம்மாண்டம்னா சங்கர் தான், அதை நிரூபிச்சார் அந்த படத்துல. மிக சிறப்பா இருக்கு. சூப்பர் படம், எல்லாருமே பார்க்கணும். இது ஒவ்வொரு இளைஞர்களும் பார்த்து இதை உணர்வுபூர்வமா தன் வாழ்க்கையில அப்படியே இதை ஏத்துக்கிட்டு மா தன்னுடைய வாழ்க்கையை மாத்தி அமைச்சுக்கணும். அந்த ஒரு நல்ல வாய்ப்பு சங்கர் எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. நன்றி, வணக்கம். இல்ல அதாவது இத அதான் படம், ஒரு படத்தை வந்து வெறும் ஆடல் பாடல் இசை அப்படின்னு ரசிக்காம சப்ஜெக்ட் கருத்து என்ன சொல்ல வர்றாங்க சமுதாயத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த படத்துல வர்ற கருத்து சமுதாயம் கம்யூனிகேஷன் டு the society வேற எந்த படத்துலயும் சொல்ல முடியாது. மிக அற்புதமா அழகா சொல்லியிருக்காங்க. படித்தவர்களா இருக்கிறவங்க, இளைஞர்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. இது அது இல்லாம வேற லெவல்ல இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சு உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா நிச்சயமா அவங்களுக்கு இது பிடிக்கும். இது வெறும் கமர்ஷியல் நோக்கத்தோட பார்க்க கூடாது. இது சோசியல் கான்செப்ட் கான்செப்டோட ஒரு ஒரு இந்தியா ஒரு ஒவ்வொரு இந்தியாவிலையும் ஒவ்வொரு பிரஜையும் தன்னை தான் சுத்தப்படுத்திக்கணும், ஒரு ஊழல் இல்லா இந்தியாவை கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துல பார்க்கணும், திருந்தணும் அப்படின்னு நினைச்சா இந்த படம் மிகப்பெரிய வெற்றிங்க. இது வந்து பணம், ஒரு படம் வந்து வெற்றிங்கிறது பணத்தை மட்டும் கொடுக்கறது, வசூல் ஆள்றது, கூட்டத்தை கூட்டுறது கிடையாது. சொசைட்டிக்கு என்ன கம்யூனிகேட் பண்றாங்க, என்ன சப்ஜெக்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இதை விட ஒரு சிறந்த ஒரு படம் இந்தியாவில எடுக்க முடியாதுங்க. அவ்வளவு சூப்பரா இருக்குங்க இந்த படம். குடும்பத்தோட நாங்க பார்த்தோம், எல்லாருமே மக மகிழ்ச்சி. என்னுடைய பையனை ரசிச்சு பார்த்தா, அஞ்சு வயசு தான் ஆகுது, ஒவ்வொரு விஷயமும் ரசிச்சு உட்கார்ந்து பார்த்தாங்க. உட்காரவே மாட்டான் சீட்ல. ஆனா இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டே முக்கால் மணி நேரம் உட்கார்ந்து பார்த்தாங்க. அருமையான படம். எங்க எல்லாரையும் கட்டி போட்டு அந்த அந்த எங்களுடைய அசைவுகள் ஒவ்வொன்றும் அப்படியே சில மாதிரி இருந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கி உணர்வுபூர்வமா இப்ப வெளி சொல்றேன், வெளிப்படுத்துறேன். இது உண்மையான கருத்து, என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
பிறவி பிறவி கலைஞன் ஒரே வார்த்தையில சொல்லலாம். ஊரறிஞ்ச விஷயம் அது. அந்த நடிப்பு அருமையான நடிப்பு. ஆஹ் என்ன ஒண்ணு எங்களுக்கு ஒரே ஒரு குறை, அது பழைய கமலாவே காட்டலாமேன்றதுதான் ஒரு இது. மேக்கப் வந்து ஓவர் ஆகி தோல்ல ரொம்ப சுருக்கமா ரொம்ப வயசானவரா காட்டுற காட்டியும் போன இந்தியன்ல காட்டினேன், அதாவது இந்தியன் தாத்தா ஒரு அழகு அப்படின்ற ஒரு போன இதுல இருந்தது, அதை இதுல கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம். அதை மட்டும் கொஞ்சம் மெருகேத்திருந்தா மற்றபடி ரொம்ப சூப்பருங்க. இணை நடிகர்கள், ஆஹ் அந்த ஆக்டர் பேர் என்ன, ஆஹ் சித்தார்த்து அந்த டீம் எல்லாருமே தான் குடும்பத்துல நடக்கக்கூடிய ஆஹ் ஆளுங்களை காட்டி கொடுக்கறதும், பின்னாடி அதுக்கப்புறம் ஆஹ் எங்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டான்னு உணர்றதும், இது எல்லாமே கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட் எல்லாருடைய நடிப்பு. இன்ஃபேக்ட் பிரியா பவானி சங்கர் கூட இன்ஃபேக்ட் ஒரு சீரியல் ஆக்டர், ஆனா இன்னைக்கு ரொம்ப முதிர்ந்து ஒரு நல்ல லெவல்ல ஒரு ஆக்ட்ரஸா வந்திருக்காங்கன்றது இந்த படத்து மூலியமா புருவாயிருக்குங்க. மற்றபடி படத்தினுடைய டைரக்ஷனா இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு கலைஞனுடைய நடிப்பா இருக்கட்டும், ஆஹ் மட்டும் இல்லாம டெக்னாலஜி, சங்கருடைய பிரம்மாண்டம், அனிமேஷன்ஸ் எல்லாமே எக்ஸலண்ட்டுங்க. சூப்பர் படம். ஒவ்வொருத்தரும் இதை வந்து பார்த்து இதனுடைய என்ன சப்ஜெக்ட் சொல்றாங்க அப்படிங்கிறத எல்லாருமே இது உணரணுங்க. அது மிகப்பெரிய வெற்றிங்க. அது கமலுக்கும் வெற்றி, சங்கருக்கும் வெற்றிங்க. சார் ஒரு விஷயம் சார், இதான் ஒரு பெரிய தப்பு இந்த சமுதாயத்துல எல்லாமே நடக்கிறது சார். படம் வந்து வசூல் பண்ணாதான் படம் அப்படின்றது இல்லாம, அதுவும் கமல் படம்லாம் கமலே அதை எதிர்பார்க்கறது கிடையாது. என் படம் வசூல் ஆகணும் அப்படி கிடையாது. ஏன் என்னோட தன்னோட இந்த படம் எந்த அளவுக்கு போய் ஒவ்வொரு இந்தியனுடைய மனசுலயும் பதியணுங்கிறது தான் கருத்து. அதுதான் சங்கரும் நினைக்கிறாரு, அதுதான் கமலும் நினைக்கிறாரு. நிச்சயமா அது மாதிரி பார்த்தா வசூலு பணம் தயவு செய்து அதை விட்டுருங்க. அதை காட்டியும் ஒவ்வொரு மனுஷனுடைய, ஒவ்வொரு இந்தியனுடைய, ஒவ்வொரு இளைஞனுடைய இந்த படம் போய் அந்த கருத்துல உட்கார்ந்து இந்த இந்தியாவை சுத்தப்படுத்தணும், ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல இந்த படத்தை ஹாலிவுட் லெவல்லையும் அடிச்சுக்க முடியாது சார். எக்ஸலண்ட்டுங்க. மற்றபடி நான் என்ன சார்ந்த மக்கள் எல்லாரையும் இந்த படம் பார்க்க சொல்லி நான் செய்வேன். அது நிச்சயம், அது உறுதி. நன்றி, வணக்கம்.